பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கலிமா ஷஹாதத், கலிமா ஷஹாதத். அஷ்ஹது, இந்த ஹ சவுண்டு வரணும். அஷ்ஹது அல்லா, அல் அண்ணன்னு சொல்லக்கூடாதுமா. அல் அல்லா இலாஹ இல்லல்லாஹு. இந்த லா அல்லாஹ வல்லினமா சொல்லணுமா. இல்லல்லாஹு வ அஷ்ஹது, ஹ சவுண்டு வரணும். வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன், அன்ன அன்ன முஹம்மதன் அப்துஹு அப்துஹு வ ரசூலுஹு வ ரசூலுஹு. நீங்க வந்து உல்டா பேசுறதுனால ஒரு அலிஃபளவு நீட்டணும், சரிங்களா? ஹாவை ஒன் மோர் பாருங்க. அஷ்ஹது, அஷ் அஷ் ஷீன் சவுண்டு வரும், அஸ்ன்னு சொல்லக்கூடாது. அஷ் அஷ் அஷ்ஹது அல்லா, நல்லா நீட்டுங்க. அல்லா இலாஹ இல்லல்லாஹு இல்லல்லாஹு வ அஷ்ஹது வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அன்ன முஹம்மதன் அப்துஹு அப்துஹு அப் அப் அப்துஹு. ஐன் கொண்டு வாங்க. கல்கலானா இதுதாம்மா. அந்த 5 எழுத்து நான் ஃபியூச்சரில் சொல்லித்தரேன் உங்களுக்கு. பா பால சுக்குன்னு வந்துச்சுன்னா அசைக்கணும். அபு அந்த இடத்துல சுக்குன் தான் இருக்கு, ஆனால் நம்ம அபு ரெண்டா இரட்டிப்பா சொல்லணும் இந்த பாவை, சரிங்களா? அபு அபுதுஹு வ ரசூலுஹு. புரியுதா? இதோட பொருள் பாருங்க. வணங்குவதற்கு தகுதியான அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை. புரியுதா? அல்லாஹ்வை தவிர வேற யாராச்சும் வணங்க முடியுமா? அதுக்கு தகுதி இருக்கா? அல்லாஹ் மட்டும்தான் வணங்குறதுக்கு தகுதியானவன். புரியுதா? மேலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியாராகவும், நபி வந்து என்னது அடியார், நம்மள மாதிரி அவங்க அடியார், ஆனா என்னது அவங்களும் ஒரு மனிதர் தான். புரியுதா? திரு தூதராகவும் இருக்கிறார்கள், அடியாராகவும் இருக்கிறார்கள், திருத்தூதராகவும் இருக்கிறாள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். புரியுதா? என்ன நான் சாட்சி கூறுகிறேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கலிமா சொல்லி தான் முஸ்லீம் ஆகுறோம் இல்லையா? அப்போ ஸோ வந்து இந்த கலிமா வந்து சொல்லும் போது நான் அல்லாஹ் ஒருவன் தான், நபி வந்து நான் வந்து தூதராக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். புரியுது? அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக அல்லாஹ்வே, அல்லாஹ் சொன்னதை கேட்கணும், நபி சொல்கிற வாழ்க்கையை பின்பற்றணும். அதுக்காக தான் நம்ம சாட்சி சொல்கிறோம், சத்தியம் பண்ணியிருக்கோம் நம்ம அல்லாஹ் கிட்ட. புரியுதா? ஒன் மோர் பார்க்குறீங்களா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. புரிஞ்சாமா? இன்ஷா இந்த பாடத்தை நாளைக்கு பார்த்துக்கிடுவாங்க.